ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, தட்கல் இலவச விவசாய மின் இணைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது. அதாவது ஆஹ், எட்டாவது மாதத்துக்கு ஓப்பன் ஆக போகிற தட்கலுடைய அறிவிப்பு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருவாங்க. எட்டாவது மாதம் ஓப்பன் ஆகி எட்டு ஒன்பது பத்து மூன்று மாதங்கள் வரையும் தட்கல் இலவச விவசாய மின் இணைப்பு ஓப்பனில் இருக்கும். ஸோ இதுக்கு அஹ், இந்த இடைப்பட்ட கேப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா, இலவச விவசாய மின் இணைப்புக்கு பதிவு செஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது லேட்டாக இருந்ததுன்னா ஒருவேளை ஆஹ், ஒரு ஆறு மாதத்துக்கு உரிய ஆஹ், வருவாய் ஆவணங்கள் மட்டும்தான் செல்லும். அதனால் புதிய வருவாய் ஆவணங்கள் வாங்குறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ப்ளஸ் தட்கல் இலவச விவசாய மின் இணைப்பு வாங்கணும்னு நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருந்து இலவச விவசாய மின் இணைப்பு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா கட்டி இன்னும் அஹ், அந்த நார்மல் ஸ்கீமில் சேராதவங்க அதை ரெடி பண்ணி முதல்ல அந்த ஸ்கீமில் சேர்ந்துக்கோங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்ல போகிறேன். என்னன்னா வந்து இலவச விவசாய மின் இணைப்புக்கான அறிவிப்புகளும் வெளியாக போகுது. அதாவது கட் ஆஃப் டேட் கொடுக்க போகிறாங்க. அநேகமாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆஹ், இ- டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பதிவு செஞ்ச ரெடினஸில் கையெழுத்து போட்டவங்களுக்காக வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே என்ன கூடிய விரைவில் உங்களுக்கு முழு தகவலுடைய பிபி ஆர்டர், ஜிஓ ஆர்டர் போட்டுருவாங்க. அந்த ஆர்டரோடய உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தகவல் எனக்கு கிடைச்சது. ஆஹ், நீண்ட நாள் வந்து நீங்கள் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லையும் சரி யூடியூப்லையும் சரி கோரிக்கையாக கேட்டுட்டு இருந்தீங்க, எப்போ வரப்போகுது எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால் இதை நான் உங்களுக்கு தெரிவிச்சிடுறேன். அதோடு சேர்த்துட்டு தாட்கோ மின் இணைப்போ ஜிஓ த்ரீ ஃபிஃப்டியோ அதை பொறுத்த மட்டும் இன்னும் எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் நமக்கு வரல. இது மட்டும்தான் அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்குது. இன்னும் கூடிய விரைவில் உங்களுக்கு ஆர்டர் காப்பி வந்துடும். ஆர்டர் காப்பி வந்து கட் ஆஃப் டேட் கொடுத்துருவாங்க. அந்த கட் ஆஃப் டேட்டோட உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். அதே மாதிரி தட்கலும் ஓப்பன் ஆக போகுது. இலவச விவசாய மின் இணைப்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கவங்க தயார் செஞ்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து நார்மல் மின் இணைப்பை பற்றி உங்களுக்கு நாளைக்கு நான் டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் நான் பேசுகிறேன். ஸோ இது வரைக்கும் வீடியோ கேட்டுட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் நம்ம நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஆஹ் நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.